சல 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 சலன்னு. எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம எங்க போக போறோம்?
பொண்டுகள் சேனைக்கு போக போறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பொண்டுகச்சேனையில வந்துட்டு எவ்வளவு பேர் குளிக்காங்க. ஸோ இந்த வாரம் நீங்க வந்துட்டு மெயினா ஒரு 20 நாள் 30 நாள் ஒரு 60 நாள் லீவுல வாரீங்க. இந்த இடத்தையும் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டு ஏசி பஸ் வந்து போகுது. அருவியில சத்தத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? அருவியில சத்தத்தை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு. Hi Friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் புதுசான ஒரு எபிசோட் பார்க்க போகிறோம். அதுவும் நாங்கள் வந்துக்கிற இடம் சொல்ல மாட்டோம். உங்களுக்கும் சர்ப்ரைஸ், எனக்கும் சர்ப்ரைஸ். ஏன்னா நான் முதல் முறையாக வந்துட்டு இந்த ஊருக்கு வாரன். ஊர் வந்துட்டு பச்சை பசுலண்டு இருக்குது, பார்த்தீங்களா தெரியும். சுற்றி காட்டுறோம் பாருங்க. ஊர் வந்து பச்சை பசுலண்டு இருக்குது. பட் வார ரோடு தான் வந்துட்டு கொஞ்சம் அது இதாக இருக்குது, வேர்த்து ஊத்துது. ஸோ எல்லாம் உங்களுக்காக தான் எல்லா ஊரையும் கொண்டு காட்டணும், நம்மட மக்கள் சந்தோஷமா பார்க்கணும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் வந்துட்டு ஒரு லாங் ட்ரிப் ஒன்று ட்ராவல் பண்ணி நாங்கள் வந்துட்டு இந்த வீடியோ ஷூட் பண்ணுறோம். ஸோ 1000 தடைகளை தாண்டி இந்த பயணத்தை மேற்கொண்டு நாங்கள் இப்படியான வீடியோவில் காணொலிகளை எடுத்து போடுறோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஸ்கிப் பண்ணாமல் சுத்தாமல் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன காட்ட போகிறோன்றது உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு அழகான ஊரை கொண்டு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கொமெண்ட்லாம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இந்த வீடியோவை இப்படியான வீடியோக்கள் நிறைய செய்ய இருக்கிறோம். வாங்க ஊரை எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
சொன்னது போலயே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
வெள்ளாமை சீசன் இது. எவ்வளோ அழகாக வெள்ளாமை இருக்குது. அதை விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு இன்னும் அறுவடை சீசன். நான் ஒரு சைடு ஆரம்பிச்சுட்டு ஒரு சைடு ஆரம்பிக்கலை. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பச்சை பசுலண்டு இந்த கிராமத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. அது மட்டும் இல்லாமல் இது கிரவல் ரோட்டு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பாருங்க தண்ணி சல சலண்டு வந்து கொண்டு இருக்குது. ஸோ விவசாய பூமி என்றபடி அப்படி இருக்குது. இந்த கிராமத்துல பாருங்க ஒரே ஒரு தனி வீடு. இது வந்து ஒரு தனி வீடு இருக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு அந்த ஒரு பயம் அது இது இல்லாமல், ஏன்னா இது ஈவினிங் டைம்ல யானை அது இதுன்னு சிலாக்கள் பயப்படுவாங்க. ஸோ அப்படியான ஒரு ஊர் தான் இது. இது பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ பச்சை பசல். நான் காட்ட போகிற இடம் இதை விட ஒரு அமேசிங்காக இருக்க போது. வாங்க அங்கே போய் காட்டுறேன். இப்போ நம்ம எங்க போக போறோம்?
பொண்டுகள் சேனைக்கு போக போறோம்.
எங்க
பொண்டுகள் சேனைக்கு வாங்க.
கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, எங்கட மட்டக்களப்புல இருக்கிற பொண்டுகள் சேனைக்கு வந்து பாருங்கங்க. அவ்வளவு அருவி, தண்ணி குளிரும், குளிக்க குளிக்க குளிச்சுட்டே இருக்கலாங்க. அப்படியான ஊர் தாங்க. என்ன ஊருங்க?
பொண்டுகள் சேனை.
ஸோ மறக்காம நீங்க ஒரு தடவை விசிட் பண்ணி பார்க்கணும். நாங்க வந்திருக்கோம், அதில் இருக்கிற சுவாரஸ்யமான விடையெல்லாம் சொல்ல போறோம். ரொம்பவே அழகான இடம், நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடம், நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ மறக்காம வந்து பாருங்க. வாங்க இன்னும் வீடியோ அவ்வளவு சுவாரஸ்யமாக கண்டு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பொண்டுகச்சேனையில வந்துட்டு எவ்வளவு பேர் குளிக்காங்க. ஸோ ஒரு முஸ்லீம் சகோதர இனத்தவர்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்து குளிக்காங்க. தண்ணியும் வந்து அழகா வந்து கொண்டிருக்குது. அவ்வளவு பேர் வந்து குளிக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க எவ்வளவு பேர் குளிக்காங்கன்ட்டு. ஸோ அவங்களோட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை போக்குறதுக்காக இங்கே வந்து டைம் பாஸாக ஃபேமிலியோட வந்துட்டு குளிக்காங்க. அவ்வளோ தண்ணி வந்து கொண்டிருக்குது. ஸோ நல்ல ஒரு சேஃப்டியான இடமும், ஆழம் இல்லை, ஃபேமிலியோட வந்து Fun பண்ணுன்னு சொன்னால் செம இடம். நான் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு கீழே இறங்கி காட்டுறேன் எப்படி இருக்குமெண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கொஞ்சம் பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. இதே சாட்டர்டே சண்டேன்னு சொன்னால் நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் வந்த நாள் வந்துட்டு ஃப்ரைடேன்றபடியாக ஒரு அளவான சனந்தம் வந்து கொண்டு இருக்குது. ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் இன்னும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பொண்டுகச்சேனையில் வந்துட்டு சூப்பர் பிளேஸ் ஒன்று இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், வளைச்சி முதிரை மரம் நிற்குது. முதிரை மரத்து பக்கத்தில் நல்ல கடற்கரை மண் போல ஆற்று மண் இருக்குது. ஏன்னா தண்ணி ஓடுறதானே, அருவி ஓடுறபடியா அவ்வளோ ஒரு பிளேஸ். நீங்கள் ஃபெமிலியோட வந்து சாப்பிட்டு சமைச்சு போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பர் பிளேஸ். அந்த மாதிரியான ஒரு பிளேஸ், நல்ல நிழல், நல்ல ஒரு இடம், இயற்கை காட்சி, அப்படியான ஒரு செம பிளேஸ் இது. ஸோ இது இந்த இடத்தெல்லாம் வந்துட்டு நீங்கள் யூஸ்ஃபுல் ஆக்குனீங்கன்னு சொன்னால், அதாவது டூரிஸ்ட் பிளேஸாக இன்னும் ஒரு குப்பை போடாமல் ஒரு டெவலப் ஆக்குனீங்கன்னு சொன்னால் நிறைய டூரிஸ்ட் வந்து போகிறதுக்கான இடமா இருக்கும். ஸோ அவ்வளோ பாருங்க, இவங்க வந்துட்டு எல்லாம் இப்போ குளிச்சுட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ அப்படியான ஒரு சூப்பர் பிளேஸ் தான் இது. ஸோ நீங்கள் ஃபெமிலியோட மறக்காமல் இந்த இடத்துக்கு ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ரூட் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நாங்களும் வந்துட்டு ஏரியாவை கேட்டு கேட்டு தான் வந்தேன். ஸோ நீங்களும் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் மார்ட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு பிறகு வந்துட்டு மேபி இங்கே பார்த்துருக்கலாம், நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் பெட்டராக இருக்கும். ஸோ கல்லெல்லாம் இங்கே இருக்குது, வடிவ சமைச்சு சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறேன்னு சொன்னால், நான் வந்துட்டு உங்களுக்காக, ஏன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் அருவி ஓடுது. அதாவது பொண்டுகச்சேனையில் வந்துட்டு அந்த கான் வழியாக தண்ணி வந்து இதால் அருவி மாதிரி ஓடுது. அதெல்லாம் வந்துட்டு நான் இறங்கி காட்ட போகிறேன். ஸோ நாங்கள் குளிக்கிற செட்டப்புக்கு ஒன்று எடுத்து வரல, இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்து இறங்கி காட்ட போகிறேன். எப்படி இருக்கேன்னு பார்ப்போம். தந்தர தந்தர அதாவது ஒரு நல்ல ஒரு பிளேஸ் வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்காக தான் தண்ணியில் இறங்கியிருக்கேன். அந்த மாதிரி கூல் செமையா இருக்கு தண்ணி. ஸோ வேற வழியில உங்களுக்காக நான் இறங்கி காட்டுதான் வேணும். பெருசா ஆழம் இல்லை இந்த இடம், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க என்ன காலை பாருங்க, இந்த ஆழமே இல்லை வருது. ஆனா இருந்தும் உங்களுக்காக நான் இறங்கி காட்டுறேன். நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னா வடிவா குளிச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு போகலாம். அது மட்டும் இல்லாம கேமிங் அடிச்சு இல்லை ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு இடம். நீங்க வரப்போறீங்கன்னு சொன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாரோட ஒரு பார்ட்டி ஒன்றை போட்டு ஜாலியா சாப்பிட்டுட்டு Fun எடுத்து குடிக்கிறார்கள், குடிச்சிட்டு அப்புறம் அப்படியான ஒரு இடம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் தெரியாது, யாரு டிஸ்டர்பன்ஸும் தெரியாது. ஏன்னா அப்படியான ஒரு இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணி வந்து அழகா ஓடிக்கொண்டிருக்குது, பார்க்கவே குளிக்கணும் போல இருக்கு. பட் சுச்சுவேஷன் குளிக்கல டைம், ஏன்னா நாங்கள் உடுப்பொண்ணு எடுத்து வரல. உங்களுக்காக இந்த பிளேஸை காட்டுறதுக்காக தான் வந்தேன் நான். ஏன்டா டூரிஸ்ட், அதாவது ஃபாரின்லேருந்து வாரவங்க நீங்கள் வந்துட்டு மெயினாக ஒரு 20 நாள் 30 நாள் ஒரு 60 நாள் லீவில் வாரீங்க, இந்த இடத்தையும் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இப்போ வந்து வெள்ளாமை சீசன்ன்றபடியாக இங்கே நிறைய மீன் குஞ்சுலாம் தெரியுது. வெள்ளாமை சீசன்ன்றபடியாக ஓரளவு திறந்து விட்டுருக்காங்க தண்ணியை. அந்த அளவுக்கு இல்லாட்டி இதை விட கூட வரும். இப்போ நீங்கள் நான் ஏற்கனவே காட்டின இந்த மணல் பிரதேசம் எல்லாம் வந்துட்டு, மணல் பிரதேசம் எல்லாம் வந்துட்டு என்ன சொல்ற, தண்ணி போன இடம் தான். இப்போ தண்ணி குறைவாய்க்கிறபடியா வந்துட்டு ஓரளவா தான் ஓடுது, ஆழமே இல்லை ஒருத்த பாருங்க. ஏய் நடுவுக்கு வந்துட்டேன். எப்படி என்ன செய்யற? இல்ல உங்களுக்காக தான் தண்ணியில இறங்கி சாக முதலவர் ஜோக் போடுறது. என்னது முதலையா? சரி, 4 பொடியமார் குளிக்காடு, நல்ல Fun டைப் ஆகல் குளிச்சுட்டு இருக்காங்க. 4 பொடியும் இல்லை, 3 பொடியன்னு ஒரு பிள்ளைங்க குளிக்குது. ஸோ அவங்களும் வீடோடக்குள்ள கத்துட்டு இருந்தாங்க, கூமாம்பட்டி என்னங்க கூமாம்பட்டி மட்டக்களப்புக்கு வாங்க என்று கத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் ஜாலியாக வந்து என்டர்டைன்மெண்ட். என்ன இன்றைக்கு நாங்கள் வந்த நாள் வந்து ஃப்ரைடே. ஸோ நீங்கள் சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா சாட்டர்டே சண்டே வந்துட்டு கவர்மெண்ட் ஹாலிடே தானே, அதால் வந்துட்டு நிறைய பேர் விசிட் பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
எவ்வளோ அழகா இருக்கேன்னு பாருங்க இந்த இடம்.
அந்த ஒவ்வொரு காணாலையும் வந்துட்டு இப்படி அருவி பாஞ்சு இந்த ஏரியாவால் போகுது பாருங்க, எப்படி போகுதுன்னு பாருங்க. இந்த ஏரியாவை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு சட்டப்படி பிளேஸ் இது. நீங்கள் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு, அதாவது சொன்னது இயற்கை காட்சின்றது இப்படி இருக்கணும் என்ற உதாரணமா அப்படி இருக்குது. பாருங்க எவ்வளவு, அதாவது ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 அடி 40 அடி பள்ளத்துல வந்துட்டு இந்த கான் வாய்க்கால் அமைஞ்சிருக்கு பாருங்க. பாருங்க அந்த 3 பேரும் குளிச்சு குளிச்சு போறாங்க. ஆழமே இல்லை அந்த இடத்துக்கு. ஆனால் இணலை தேடி போய் கொண்டிருக்காங்க அவங்க. இணல்ல குளிக்காங்க பாத்தீங்கன்னா. அப்படியான ஒரு சூப்பர் பிளேஸ். வாங்க இந்த ரோட்டுக்கு மேல இருந்து இந்த வியூவை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நீர் தான் வந்துட்டு இந்த காணால வந்துட்டு இங்கால வந்து வடிஞ்சு போகுது. இங்கே பாருங்க, இந்த தேங்கி நிற்கிற இதுதான் வந்துட்டு உங்களுக்கு காட்டையில மட்டும் தெரியாது. இந்த காணால போய் கொண்டிருக்குது. இந்த சைட்டால பார்த்தா தெரியும், இந்த காணால போய் கொண்டிருக்குது தண்ணி. ஸோ இந்த தண்ணி தான் போய் கொண்டிருக்கு. தண்ணி வந்துட்டு ஒரு ஊத்த கலர்ல இருந்தாலும் ஆனால் கொஞ்சம் நல்ல தண்ணி என்று தான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வடிவாக குளிச்சுட்டு பண்ணெடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் சொன்னது போல இப்போ ரோட்டுக்கு மேலே இருந்து காட்டுறேன் பாருங்க, ஒவ்வொரு காணாலையும் எவ்வளோ அழகா தண்ணி போகுதுன்னு பாருங்க. ஓ my God. But இதில் வந்துட்டு தண்ணி அவ்வளோ ஆழம் இல்லை. இங்கே பாருங்க, நான் போன இடத்துல அந்த பொடியை 3 பையன் மாதிரி போய் கொண்டிருக்காங்க பாருங்க. அங்கே பாரு, அவனை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆட்கள் ஒரு தங்கச்சி ரெண்டு போன் காய்ச்சி கொண்டு இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் பயம் இல்லாமல் சிறுவர் முதல் பெரியாக்கள் முதல் எல்லாரும் வந்து குளிக்கலாம். ஏன்னா இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன மாட்டீங்க. இங்கே ஒரு ஏசி பஸ் வந்துட்டு, ஏசி பஸ், அந்த பெரிய பஸ் வந்துட்டு இங்கே ஒரு என்ன சொல்ற, ஒரு முஸ்லீம் ஆட்கள் வந்துட்டு ஒரு பெரிய பஸ்ல ஒன்று வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு. ஆனால் வாரது இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு ரோட் வழி பாதை பார்த்தா இப்போ செய்து கொண்டிருக்காங்க, புனரமைக்காங்க. பட் அப்பையும் இந்த பஸ்ல வந்திருக்காங்க. பாருங்க, இந்த இடத்துக்கு வந்துட்டு ஏசி பஸ் வந்து போகுது. அதாவது வர முடியாதுன்னு இல்லை, பட் அவ்வளோ ரோட் மோசமா இருந்தாலும் இந்த இடத்த பார்க்க வேண்டிய அவ்வளோ ஆசையா வந்திருக்காங்க. பாத்தீங்க தானே, அந்த இடத்துக்கு நம்ம ஒரு சல்யூட் கொடுக்கணும். ஸோ நம்மளோட மட்டக்களப்பில் எவ்வளோ சிறப்பான இடங்கள் இருக்கின்றது நம்ம தான் இங்கே எடுத்து கூறணும். ஏன்னா இது வந்துட்டு 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு செய்திருக்காங்க. இந்த கால்வாய் கான்வாய், அதாவது விவசாயத்தை முன்னிட்டும் மக்களோட வேண்டுகோளுக்கு இணங்க இந்த இடம் வந்துட்டு வடிவ செய்திருக்காங்க. அது ஆறுதுன்னு சொன்னா விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கௌரவ மீள் குடியேற்ற பிரதியமைச்சர் என்ற அவர் வந்துட்டு ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க செய்திருக்கிறாங்க. அதுல வந்து பலகை வந்துட்டு உடைக்கப்பட்டிருக்குது. எனவே வந்துட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு முக்கிய இடமாகவும் ஒரு நல்ல ஒரு பிரயோசனமாகவும் இருக்குது இந்த இடம் என்று சொல்லலாம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் இங்க கீழ் இறங்கி உங்களுக்கு ஒரு சைட் வியூ ஒன்று காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, இறங்கி போற இடம். இது வந்துட்டு இந்த இடம் ஃபுல்லா தண்ணியா தான் இருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் குறைவா இருக்கிறபடியா குறைவா காணப்படுது. ஆனா ஃபுல்லா தண்ணியா தான் இருக்கும் இந்த இடம் வந்துட்டு. இப்போ வந்துட்டு மக்கள் வந்துட்டு ஃபேமிலியோட வந்து குளிக்கிறேன்னா நல்ல ஒரு சுச்சுவேஷன். இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சைட் வியூ ஒன்று காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா தெரியும். சல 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 சலன்னு பாருங்க எப்படி இருக்குது, ஒரு அழகான ஒரு பிளேஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் வந்து மறக்காம விசிட் பண்ணி இந்த இடத்துக்கு ஒரு வாட்டி குளிச்சு பாருங்க. ஸோ நான் வந்துட்டு நம்மட மக்கள்கள் வந்துட்டு அதாவது ஃபாரின்ல இருந்து வாராக்கள் வந்து கட்டாயம் வந்து பார்க்க வேண்டிய இடம், இதெல்லாம் வந்து குளிக்க வேண்டிய இடம். அதாவது இந்த இடத்த வந்துட்டு நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆகும். அதாவது ஃபெமிலியாக வந்து சமைச்சு சாப்பிட்டு போகிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படியே அந்த இடம் பாருங்க, அதுக்கு நடுவுல ரெண்டு முதிரை மரம் நிற்குது, பக்கா இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ காடும் காடு சார்ந்த இடம். நான் சொன்ன மாதிரி மட்டக்களப்புல இல்லாத ஒரு இடம் ஏரியாது. மலை இல்லையா, கடல் இல்லையா, ஆறு இல்லையா, பாலைவனம் இல்லையா, காடு இல்லையா, என்ன இல்லை மட்டக்களப்புல அவ்வளவும் இருக்குது. ஸோ நீங்கள் மறக்காம இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்க. அருவியில சத்தத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, அருவியில சத்தத்தை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சத்தம், இந்த கல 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 கலன்றது பாருங்க எப்படி சூப்பராக இருக்குது இதில் குளிக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு. ஸோ அவ்வளோ ஒரு அழகா ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கிற இடம் தான் இது. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நாங்கள் வந்து இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற சுவாரஸ்யமான விடயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். மறக்காமல் நீங்கள் இந்த இடத்த விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் ஃபைனலாக இந்த வீடியோவில் சொல்ல வர்றது, நாங்கள் போடுற நிறைய வீடியோஸுக்கு வியூவர்ஸ் வந்து குறைய தான் வருது. Because அதாவது வந்துட்டு காரணம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணாதபடியாக இந்த வீடியோவில் வந்துட்டு வியூவர்ஸ் வந்து குறைய வருது. ரொம்ப ரொம்ப நல்ல இடங்களை நாங்கள் காட்டுறோம். நிறைய சிரமத்து மத்தியில் மட்டக்களப்பில் இருக்கிற ஒவ்வொரு இடங்களுக்கு நான் இப்போ சொல்லக்கூட வந்து 60 கிலோமீட்டர் தாண்டி வந்து இந்த இடத்துக்கு வந்து வீடியோ எடுக்கிறோம். எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிளேஸ் காட்டணும், நல்ல ஒரு இடம் காட்டணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மக்களுக்கு நல்ல நல்ல இடங்களை காட்டி தெரியப்படுத்தணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து நாங்கள் இந்த வீடியோலாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஸோ எவ்வளோ சிரமத்து மத்தியில் நாங்கள் வீடியோ எடுத்தாலும் அதுக்கான முழுமையான சப்போர்ட் இல்லைன்னு சொன்னால் மடம் உடையிற அளவுக்கு நாங்கள் போகிற சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ஸோ அதால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலுக்கு புதுசுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஓ, அவர் சொன்ன போலதான் நானும் சொல்ல விரும்புறேன். என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்க ஒரு வெயில் பாராத தடைகளையும் தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல இடங்களை காட்டணும்னு நாங்க இங்க வந்திருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க.
ஸோ இதோட வந்துட்டு நாங்கள் இந்த வீடியோ நிறைவு செய்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
ரணு, பாய்.
பாய் பாய்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இவ்வளவு வெயில்லையும் இவ்வளவு சிரமத்தின் மத்தியிலையும் நாங்கள் உங்களுக்கு காட்டணும். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். இப்படி ஒரு நல்ல பிளேஸ் இருக்குது, ஃபேமிலியோட வந்து என்டர்டைன் பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸ் இருக்குன்னு சொல்லி உங்களுக்காக நாங்கள் வழிகிட்ட ஒரு பயணம் தான் இது. இந்த ரோட்டெல்லாம் இப்படி இருக்குன்னு பாருங்க. இதை பார்த்து நீங்கள் எங்களை புரிஞ்சு கொண்டு எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இதை சும்மா எடுத்து காட்டணுன்றதுக்காக.
இதை நாங்கள் உங்களுக்கு காட்டணுமன்றதுக்காகத்தான் இப்படி ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகான ஒரு ஏரியா இருக்குன்னு பாருங்க. சின்ன ஒரு ஒத்தையடி பாலம் இருக்குது, அழகான தண்ணி எல்லாம் போகுது பாருங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நேச்சுரல் பிளேஸ்ன்றது ஒரு இந்த பக்கம் போனால் தெரியும்.